ஏ, கயிறு லூஸா இருக்கு.
ஆமா.
இந்தடா. ஏன்டா உர்றா? ஏ, வரான்டா சொல்றேன். விடாத யாரையும், பைக்ல போயிட்டு இருக்கான். ஏ, கயிறு லூஸா இருக்கு. கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு.
எனக்கு வந்து நான் இங்கேருந்து இப்படியே எங்கள் வீட்டை பின்னாடி சுற்றி அழகராஜ் வீடு வழியா போய்.
வாய முடுறேன்.
ரெக்கார்ட் ஆகிட்டு
கேமரா.
ஓடி. மேல பாரு வீடியோல.
கும்மாப்பட்டி கும்மாப்பட்டி. இந்த தண்ணி மேலே படும்போது சும்மா சொர்க்க பூமிக்கே போயிட்டேங்க. அட்ரா, அங்கிட்டு பார்த்தா அந்த ஆனீஸ்கரோ.
ஓகே, கட் பண்ணிக்கங்க.
அங்கே இருக்கும் வரவங்க வராது போய் விடாது. ஸ்டீலு சாமான் என்னைக்குமே பாவம் பார்க்காது. ஆறு பத்து.
என் சிச்சிய பிள்ளைங்க உங்ககிட்ட தான் சண்டையில தோக்காது. என் வாழ்க்கையை நான் அழிச்சுக்கிட்டடா சிறையில். ஓங்கி ஒன்று போட்ட பத்துக்கு வ தரையில. வாழ்க்கையை நான் அழிச்சுக்கிட்டேன்டா சிறையில். ஓங்கி ஒன்று போட்டா பத்துக்கு வ தரையில. என் ஸ்டோரியை நீ கேளு, நான் மோசமான ஆளு. நான் உன்னை சாவடிச்சா இன்னைக்கு பாரு.
பிள்ளைங்க இருக்குதுன்னு ஆடக்கூடாது, சிக்கம் ஆனா பிதறி செதறி ஓடக்கூடாது. ரூட்டை எடுக்க சொல்லுவோம் ஃபோன் காலில். வாழ்க்கையெல்லாம் அழைச்சிக்கிட்டாங்க சிறையில். ஓங்கி ஒன்று போட்ட பத்துக்கு தரையில். என் வாழ்க்கையை நான் அழிச்சுக்கிட்டேன் சிறையில். ஓங்கி ஒன்று போட்ட பத்துக்கு தரையில். பிள்ளைங்க இருக்கு. சாணாம்புச்சா கத்தி ஒன்று போட்டுடுவேன் வெட்டி. ஜோக்கா நீ என்ன நீ நினச்சிடாதடா, என் ஸ்டோரி என்ன கேளு, நான் மோசமான ஆளு. நான் உன்னை சாவடிச்சா என்னைக்கு பாரு. ரோஜாப்பூ மாலை போட்டு பக்கத்தில் வச்சிருவேன் நான் வாழ்க்கை என்ன.
ஜூம்ல வச்சிருக்கானா? ஜூம்ல வச்சடா, ஜூம்ல வச்சியா, ஜூம்ல வச்சிட்டியா?
ஏய் நவர்றா அதுதானே.
குதிக்கலாமா? கீழே குதிக்கல, குதிச்சிங்க வா. குதி ஒண்ணு பண்ண ஆடாது. உர்றா உர்றா.
ஏய் நவர்றா அதுதானே.
நவர்றானே.
போயிரு, போடா.
ரெடி கமலேஷ்.
இறக்கு.
போல்டு இல்லாத மட்டும் இல்லையா?